வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே விஜய் மாநாட்டில் என்னென்ன வசதிகள் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாமல் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இன்றைய தினத்தை வந்து கருப்பு தினமாக அறிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு காரணம் யார், என்ன விஷயம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இங்கே விஜய் மாநாட்டில் என்னென்ன வசதிகள் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா கடந்த மாநாட்டில் ஒரு சில விஷயங்கள் வந்து குறைகளாக சொல்லப்பட்டது பல பேரால். அதில் முக்கியமாக குடிநீரே அங்கே பத்தல அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயந்தாங்க. குறிப்பாக அந்த ஒரு விஷயத்தை இந்த மாநாட்டில் அது மாதிரி இஷ்யூ உருவாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பைப் லைன் பதிச்சு குழா அமைச்சு தண்ணி வந்து வர வச்சிருக்கிறாங்க. அது உண்மையாலுமே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருந்தாங்க லாஸ்ட் மாநாட்டில். என்னன்னா, நுழைவாயில் வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால கூட்ட நெரிசல் வந்து ரொம்ப நெரிச்சிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் தன்னுடைய கருத்தில் எடுத்துக்கிட்டு இந்த முறை இந்த மாநாட்டில் மிகப்பெரிய அளவில் நுழைவாயில வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் போன முறை பயன்படுத்தின அதே ஒரு விஷயத்தை தான் இந்த முறையும் விஜய் அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பிணி பெண்களும் சரி, குழந்தைகள் சரி, முதியோர்களும் சரி, சிறுவர்கள் இவங்க எல்லாமே வந்து மாநாட்டுக்கு வர வேணாம், வீட்டில் இருந்தே என்னுடைய மாநாட்டை கண்டு மகிழுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உண்மையாலுமே அந்த ஒரு விஷயமும் ரொம்ப ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா தன்னுடைய மாநாட்டுக்கு கூட்டம் சேர்க்கணும், எல்லாரும் வாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் தவிர்த்துட்டு கண்டிப்பாக நீங்களாம் சேஃபாக இருக்கணும். கூட்டத்தில் நெரிசலில் உங்களால் சேஃபாக இருக்க முடியாது, அதனால் நீங்கள் கொஞ்சம் வீட்டிலே இருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து மற்ற தலைவர்கள் சொல்லி நான் கேட்டதில்லை. ஸோ இந்த தலைவர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது மிக குறிப்பான விஷயங்கள். ஸோ இது மாதிரி விஷயங்கள் இவர் பண்ணியிருக்கிறாரு. அதையும் தாண்டி அங்கே மாநாடு நடக்கிற சுற்று வட்டார பகுதிகளில் தனியார் பள்ளிகளும் கல்லூரிகளும் விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா ஸ்கூல் காலேஜுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக டிலே ஆகும். 25 கிலோமீட்டர் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப பள்ளி குழந்தைகளும் காலேஜுக்கு போகிறவங்களும் கண்டிப்பாக சிரமப்படுவாங்க அப்படின்ட்டு அங்கே இருக்கிற தனியார் கல்லூரிகள் பள்ளிகள் எல்லாமே இன்னைக்கு விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் பேச போறாரா இல்லை எப்படி மௌனமாக காக்க போறாரா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது இல்லாமல் இவர் அரசியலுக்கு வந்ததனால 10 மாதத்துக்கு முன்னாடியே இங்கே எல்லாருமே பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி தான் தொடங்குவாங்க. ஆனால் இப்போ 10 மாதத்துக்கு முன்னாடியே எல்லாரும் தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது விஜயோடைய அரசியல் எழுச்சி அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் கருப்பு தினம் அப்படின்ட்டு எதனால் ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொன்னாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னார்னா, ஒரு பிரச்சனையில் கைதாகி ஜெயிலில் ஒரு 30 நாள் இருந்தாங்க அப்படின்னா, அது முதல்வராக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருந்தாலும் சரி, சின்ன அரசியல் பதவியில் இருந்தாலுமே கூடியும் அவங்களுடைய பதவி வந்து பறிக்கப்படும் அப்படின்ட்டு ஒரு மசோதா சட்டம் வந்து நிறைவேற்ற போகிறாங்க. ஸோ அதுக்கு எதிராக தான் இங்கே எதிரணியில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே இந்த சட்டம் வந்து தவறானது, இந்த சட்டத்தை இயற்றக்கூடாது அப்படின்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் ஐயா இதுக்கு வந்து இன்றைய தினம் கருப்பு தினம் அப்படின்ட்டு அவர் அறிவிச்சிருக்கிறாரு. உண்மையை சொல்லப்போனால் அவங்க சொல்கிற மாதிரி எதிர்கட்சி மேலே இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இன்னும் இப்போ மோடி ஐயாவே இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு யாரையாச்சும் ஒரு முதல்வரையோ இல்லையா ஒரு எம்எல்ஏ எம்பியோ யாரையாச்சும் அவங்கள வந்து கட்சி பதவியிலேருந்து வெளியேற்றணும் பதவியிலேருந்து அப்படின்னு நினச்சி ஏதோ ஒரு பொய் வழக்கோ ஏதோ ஒரு வழக்கு போடுறாங்க. அவங்க மேலே இருக்கிற சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கிற வழக்குகளை தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு கண்டினியூஸாக ஜெயிலே இருக்கிற மாதிரி வச்சு இழுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பதவி அப்படிங்கிறது வந்து பறிக்கப்படும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி அந்த சட்டத்தை கொண்டுட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் பலரும் இதை கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக அப்படி உங்க சட்டம் கொண்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய கருத்தும் அதுவாக தான் இருக்குது. இங்கே உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னா எதுக்கு உங்களை மேலே வந்து கை வைக்க போகிறாங்க, எதுக்கு உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க? எந்த ஒரு தப்புமே பண்ணலை அப்படிங்கிறப்ப உங்கள் மேலே கை வைக்க யாராலுமே முடியாது. பொய் வழக்கே போட்டாலும் கூடியும் அதெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஜெயிலில் உட்கார அளவுக்கெல்லாம் நீட்டிக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் எதுக்கு இந்த கருப்பு தினம், இது வந்து இந்த சட்டத்தை ஈற்றவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க நமக்கு தெரியல. ஆனால் பொதுமக்கள் நிறைய பேர் இதை வரவேற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா இந்த சட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போ செந்தில் பாலாஜி கூட ஜெயிலில் இருந்தாப்புல, ஆனால் அவர்கிட்ட வக்கீல் நீதிபதி ஐயா கேட்டது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து பதவி வேணுமா இல்லை வந்து ஜாமீன் வேணுமான்னு கேட்டாங்க. அதுக்கு எனக்கு ஜாமீன் வந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி பதவியை பறிச்சுக்கிட்டு தான் அப்புறமேட்டு கொடுத்தாங்க. அது மாதிரி கேள்வியை உண்டாக்காம நீங்கள் ஜெயிலுன்னு போயிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் செந்தில் பாலாஜியே தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இது மாதிரி தப்பு பண்ணுற அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு தகுந்த பாடம் உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி சட்டங்கள் வரணும். ஏன்னா இங்கே பாதிக்கப்படுறது அவங்களால ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது மாதிரி சட்டம் அரசியல்வாதிக்கு எதிராக கொண்டுட்டு வரதுல தப்பே இல்லை. ஏன் இன்னும் சொல்லப்போனால் நாளைக்கு அது பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கு கூட ஆப்போசிட் மாறும் தானே.
நாளைக்கு நீங்களே வந்தாலும் கூட அவங்க மேலே தப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதிர்த்து போராடினீங்க, நீங்கள் எதிர்த்து அப்பீல் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பறி போகும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு சட்டம் அப்படிங்கிறது வந்து பொதுவானது தான் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இது வரணும் அப்படிங்கிறதையும் தான் நம்ம இந்த பதிவில் சொல்கிறோம். அதையும் தாண்டி இங்கே இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்க்கப்படுது. எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை பற்றி தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்கே பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் எந்த ஒரு குரலுமே கொடுக்காம அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை மட்டுமே தொடர்ந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான். ஏன்னா இங்கே மதுரை மாவட்டத்தில் வந்து தூய்மை பணியாளர்கள் அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, போக்குவரத்து ஊழியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, இப்படி பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் எந்த ஒரு கண்டனமோ இல்லை அவங்களுக்கு ஆதரவாவோ யாருமே இல்லாமல் அவங்களும் அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்களே, அதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தாங்க. இங்கே விகடனில் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கோமாவில் இருக்கிறாங்க எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாலுமே சரி, அது மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? தன்னுடைய பிரச்சாரம் மட்டும் பண்ணிட்டு இருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எதிர்கட்சிக்கு மிகப்பெரிய இப்படி அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்ப நான் மறுபடியும் மறுபடியும் பிரச்சாரத்தை மட்டுமே நான் ஃபோக்கஸ் பண்ணி போவேன் அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்கும்? அவர் பேசுறதெல்லாம் சரிதான், ஒவ்வொரு ஊர்லேயும் பிரச்சாரம் பண்ணுறது எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஆனாலும் மக்களுடைய இப்போ என்ன பிரச்சனை நிகழ்வில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தும் கூட. இதையெல்லாம் தாண்டி சீமான் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆடு மாடுகளுடன் ஒரு மாநாடு போட்டார், பேசினார். அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ மரங்களுடன் பேச போகிறேன் அப்படின்ட்டு இடத்தையும் தேர்வு பண்ணி அங்கே போயிட்டு இடத்தெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு அங்கே இருந்த மரங்கள்கிட்ட பேசுறது, முத்தம் கொடுக்கறது அப்படிங்கிற ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு மாநாடும் ரொம்பவே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இயற்கையை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல யாருக்கும் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, எல்லாருமே பாதுகாக்கணும் அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் இந்த விஷயம் செய்கிறார் இல்லையா, அதெல்லாம் வந்து வரவேற்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இது மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் இந்த மாநாட்டில் என்ன விஜய் அவர்கள் பேச போறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அதுக்கு மற்ற கட்சிகள்லாம் எப்படி ரீப்ளே கொடுக்க போறாங்க, ரிஃப்ளெக்ஷன் ஆக போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு என்னுடைய இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.